பாத்தியாடா குட்டி முருகா, என்ன பார்த்த?
மயில்.
மயிலா? அடே என் செங்கதிர் செல்வா. எத்தனை மயில் பார்த்த?
4 மயில்.
4 மயிலா?
3 மயில்.
3 மயிலு.
நீ குடிப்பா,
3 மயில்.
நீ குடிடா.
ம்,
3 மயில் தான் பார்த்தேன்.
3 மயில் பார்த்தியா? ஆ. ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை, மூணாவது வெள்ளிக்கிழமை எப்படி காட்சி பார், முருகனோட காட்சி. அப்பா அப்பா அழகு, எவ்வளோ அழகு பார்.
இங்க பாரு மயில்.
இங்கே பார் என்ன காட்சி கொடுக்குது பார்.
பா பா பா. குடி குடி குடி.
பார் பாப்பா,
ஆட்டுக்குட்டி.
வள்ளி தெய்வ யானையோட பாரு. இங்கே பாரு, பக்கத்தில் அங்கே ஒரு மயில் இருக்கா, அது வந்து வள்ளி. இது வந்து இந்த பாரு இங்கே முன்னாடி நிற்கிது பாரு, அது வந்து தெய்வ யானை.
ஜெய்.
என்ன அற்புத காட்சி பாரு. அப்பா வேற லெவல். அங்கே வர், அங்கே வர், நமக்கு நேராக நின்று காட்சி கொடுக்குறாரு பார் முருகர். அப்பா என்ன அழகுடா முருகா
இப்ப பாருங்க,
முருகா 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 முருகா.
செம்மையா இருக்கு பாரு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஏ இங்க முடிச்சிருக்கு தெரியல, போய் போவாத.
அக்கா குட்டியாச்சு.
பா கண்கொள்ளா காட்சி அப்பா.
அந்த மயில்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பா அங்கே வர்,
அந்த மயில்.
செம்மையா இருக்கு.
மயில்.
அங்கே வர்.
அக்கா மயில்.
அழகு அழகு அழகு. எத்தனை தடவை காட்சி கொடுக்குறாரு பார். நம்மளை பார்த்தாலே நிற்க மாட்டார், ஓடி போயிடுவார்.
எம்பிட்டு அழகா இருக்குது.
இன்னைக்கு எப்படி காட்சி கொடுக்குறாரு பார் முருகர்.
மயில்
எவ்வளவு அக்கா இருக்கு.
மயில் தூத்து.
மயில் சூத்தம். அங்க தாண்டி அந்த இதுக்கு போன இருக்கு, அங்கே கண்ட சாப்பிட்றதுக்கு. அங்க வந்து முருகன் சாமி இப்படி
சொல்லு.
நடராஜர் சாமி எப்படி நிற்கும் அது மாரி அங்க இருந்துச்சு.
அது துவாரபாலகர், அதை பார்த்துட்டு அப்படி சொல்கிறோம்.
காலை தூக்கி நின்னுக்கிட்டு அம்மா சாமி சூத்த காமிக்குதுங்கிறான். அவ்வளோ பேருக்கு அங்க காமிக்கிறாங்க.
துவாரபாலகரை பார்த்து இங்கே பாரு, இங்கே பாரு. அப்பா அழகே, அப்பா மயிலோனே,
சாமி சூத்த காமிக்குது வாங்குது. இந்தாப்பா இந்தாடா.
எவ்வளோ அழகான காட்சி பார். அப்பா
மயில் டான்ஸ் ஆனா
ஆடி வெள்ளி மூணாவது ஆடி வெள்ளிக்கிழமை. ஏமா டான்ஸ் ஆடுதுமா? ஏமா அங்கே வந்து பாருமா, அது காலை தூக்கி தூக்கி டான்ஸ் ஆடுறத பாருமா. பா அங்கே வாரு, செம்ம.
அழகா செம்மையா இருக்கு.
அதுவும் அது ஒரு மயில், ரெண்டு பெண் மயில் ஒரு ஆண் மயில் பாத்தியா? கரெக்டாக எருக்கம்பூக்கிட்ட. ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொதல் வெள்ளி அன்னைக்கு இது மாதிரி தானே காட்சி கொடுத்தாரு. இந்த மாதிரி. ஆனால் தொகையை விரிக்கல அன்னைக்கு. இன்னைக்கு தொகையை விரிச்சிருக்கு, விரித்து காட்சி கொடுத்துட்டாரு. அருமையான காட்சி. அப்பா அவன் கண்ணில் படணும்னு இருக்கு முருக பக்தருக்கு. அப்பா யாரு? முருக பக்தர். பாத்தியாடா குட்டி முருகா, என்ன பார்த்த?
மயில்.
மயிலா? அடே என் செங்கதிர் செல்வா. ஆ எத்தனை மயில் பார்த்த?
4 மயில்.
4 மயிலா? 3 மயில்.
3 மைல். குடிப்பா,
ம்,
நீ குடிடா,
3 மயில் தான் பார்த்தேன்.
3 மயில் பார்த்தியா? ஆ, உன் தம்பி 4 மயிலுங்கிறான்.
2 மயில்.
ஆ, தம்பி எத்தனை மயில்?
4 மயில்.
4 மயிலா? ஆ ம்,
நீ குடிப்பா,
மயில் நான் பார்த்தேன்.
குடிச்சிட்டு குடியும். இன்னும் கொஞ்சம் இருக்கு.
மயில் நான்
ஆ எத்தனை மயில் பார்த்த? 4 மயில் அடி என் தங்கம். நீ போய் மயில் மேலே ஏறி உக்காந்து வரியா? ஆ,
விட்டுருச்சா?
மயில் குட்டி
உனக்கும் முருகனோட பேர் தானே செங்கதிர்ச்செல்வன் தானே? அதான், அது ஒரு லிமிட்டு தான். அதுக்கப்புறம் பாரு, நார்மலாக அது வந்து அதோட வேலையை செஞ்சிட்ருக்கு. இப்போ பாரு, 3 மைல் ஒன்றா நிற்கிதுமா. பா, என்னப்பா பண்ணுற?
மயில் பார்க்க மயில்
ஆ, மயில் பார்த்துட்டியா? இங்கே பாரு தம்பி, தம்பி
இன்னும் மயில் சின்ன மயில்
செங்கதீரு இங்கே பாரு. ஆ,
மயில்
எங்கே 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 மயில்?
அங்க மயில்.
எத்தனை மயில்?
ஆண் மயில்.
4 மயில் அடி தங்கம்.
ஆண் மயில்.
எங்கள் கண்ணுக்கு 3 மைல் தாண்டி தெரியுது.
ஆண் மயில்.
மக்கள்ஸ் நம்பவே முடியல மக்கள்ஸ், உண்மையாகவே வந்து வேறு லெவல். ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து ஆடி மூணாவது வெள்ளி கோயிலுக்கு போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம், முடியலை. முருகரே வந்து நேரில் காட்சி கொடுக்குறார். பா முருகா, உண்மையான பக்தி இருந்தால் நீ அந்த பக்தனை தேடி வருவேன்றதுக்கு இது ஒரு சான்று. ஆ முருகா, அந்த மயில் பார்த்தீங்களா? அதுக்கு அந்த ஆடு மேய்ஞ்சிட்ருக்கு, அவ்வளோதான். வேறு மயில் வேறு இல்லை. தங்கம் மயில் பார்க்குறியாடி?
மயில் பார்க்க.
ஆ மயில் பார்த்தியா?
மயில் பார்க்க.
எப்படி இருந்துச்சு மயில்?
அப்பஞ்சி.
எப்படி இருந்துச்சு?
அப்பி.
அப்படி இருந்துச்சா? ம் சரிப்பா, இங்கே வந்து பார். இங்கே கிட்டக்க வருதுடா மயில்.
இல்லை ஏன்டா அவனை போட்டு கீழே மண்ணில் கிடக்குற? எங்கடா அப்பா காணோம்? டேய் டேய்
வள்ளி தெய்வ யானையோட காட்சி கொடுக்குறாரு அப்பா முருகா. அற்புத காட்சி.
கட்டிட்டா போயிட்டால
இவ்வளோ கிட்டக்க மயில் வந்ததே இல்லை மக்கள். உண்மையாகவே இவ்வளோ கிட்டக்க நான் மயிலை பார்த்ததே இல்லை எங்கள் வயலில். இன்னைக்கு என்னவோ தெரியல, ஏதோ ஒரு சக்தி இருக்குங்க இந்த மண்ணுக்குள்ள. அப்பா பள்ளி சகுனம் சொல்லுது நம்ம சொன்னப்ப.
மயில் பார்க்க.
மயில் பார்த்து இந்த பாரு பாரு, இந்த மேயுது பாரு, இந்த பொருள் வித்துக்கிட்டே வருது.
மயில்.
ஆமாம்மா கிட்டக்க வருதுமா, ஆளை பார்த்தா ஓடிரும்ல, இவ்வளோ கிட்டக்க வருது பாருமா.
இங்க வா, நான் தூக்கி காட்டுறேன் வா.
அவ்வளோதான் மக்கள்ஸ், அவங்க வேலை முடிஞ்சிச்சுன்னா அப்படியே மறைஞ்சிருவாங்க மக்கள்ஸ், கரும்புக்குள்ளே உள்ளே பூந்துருவாங்க. அப்புறம் எங்கே தான் தங்குறாங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு மயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னை மரத்தில் வந்து அந்த தென்னை மரம், அந்த ஃபஸ்ட்டு தென்னை மரம் இருக்குல்ல, இந்த தென்னை மரத்தில் வந்து இங்கே நைட்டு தங்கும் மக்கள்ஸ். அதே மாதிரி இங்கே வந்து இந்த கார்னரில் இந்த ஃபஸ்ட்டு தென்னை மரத்தில் அந்த ஃபஸ்ட்டு தென்னை மரத்தில் வந்து அதுலேயும் மயில் தங்கும் மக்கள்ஸ். என் தான் பையன் பிறந்தப்ப இந்த மரத்தில் வீட்டு கூரைக்கு மேலே என் பையன் வந்து அப்போல்லாம் வந்து வயிற்றுல இருக்கிற போது இந்த மரத்தில் கூரைக்கு மேலே இருக்கிற மரத்தில் மயில் வந்து தங்கும் மக்கள்ஸ். அப்படியே நைட்டெல்லாம் சவுண்டு கேட்கும், கூவும்.
அப்பா நைட் வரையும் வீடியோ எடுத்துருக்க வா.
காலை நேரத்தில். என்ன வேலை? என்னத்துக்கு கூப்பிட்ற?
எனக்கு சொல்லித்தாங்க.
பாருங்க, மேய்ஞ்சிக்கிட்டு இருப்பார். அப்புறம் எங்கே தான் போவாருன்னு தெரில, அப்படியே கொல்லைக்குள்ளே பூந்துருவார் எங்கேயாவது.